ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட எதை எடுத்தாலும் ஒரு ஆசீர்வாதம் இல்லாத நிலைமை, எங்கே போனாலும் என் தரித்திரம் என்னோடு கூட கடந்து வருகிறது, கை கெட்டினது வாய் கெட்டவில்லை என்று சொல்லி நீங்கள் கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். எதிலும் ஒரு ஆசீர்வாதம் இல்லாத சூழ்நிலை நான் காணப்படுகிறேன். ஆண்டவரே, எங்கே போனாலும் என் வாழ்க்கையில தடைகள் தான் காணப்படுகிறது. நான் என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லையே, எடுத்த காரியத்தில் எனக்கு வெற்றி பெற முடியவில்லையே என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்தா சொல்றாரு, பயப்படாத, இன்றைக்கு உன் வாழ்க்கையில் இருக்க எல்லா தடைகளும் நீங்க போகிறது. உன் வாழ்க்கையில எத்தனை தடைகள் காணப்படுகிறதோ அத்தனை தடைகளையும் அவர் நீக்கி போட போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. மீகா ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். ஆண்டவர் இந்த நாளிலே உனக்கு முன்பாய் நடந்து போகும்போது உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடை கற்களும் மாறிவிடும். உன்னுடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பு கடந்து வரும். எதை எடுத்தாலும் தடை அப்படின்னு சொல்றீங்களா? அந்த தடைகளெல்லாம் நீங்கும் போது நீங்க தொட்டதெல்லாம் துலங்கும்படியான காரியத்தை தேவன் உன்னிடத்திலிருந்து செய்வார். அவர்தான் உனக்கு முன்பாய் நடந்து போகிறவராய் இருக்கிறபடினாலே உன்னுடைய வாழ்க்கையில இருக்க எல்லா தடை கற்களையும் அவர் இந்த நாட்களை நீக்கி போடுவார். தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருந்தேன். ஆறுகளை கடக்கும்போது அவை உன்மேல் புரளுவதில்லை. இந்த நாள் அக்னியூடாய் நடக்கும்போது அக்னி ஜுவாலை உன்னை பற்றாது, அது உன்னை சேதப்படுத்தாது என்று சொல்லியிருக்கிறவர் உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். ஏன் பயப்படுறீங்க? ஏன் திகைக்கிறீங்க? இன்னைக்கு உன் தடை நீங்க போது. உன் குடும்ப பிரச்சனை நிமித்தம் நீ ஆசீர்வாதம் இல்லாம காணப்படுகிறாயா? எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி போடும்படியாக அவர் உன் குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வருகிறார். இந்த நாட்களை எதை நினைத்து நீ கலங்கவோ திகைக்கவோ வேண்டாம். ஏன்னா அவர் உன் பரிகாரியான கர்த்தராய் இருக்கிறபடினாலே உனக்காய் அவர் யாவையும் செய்து முடிப்பார். இந்த நாளிலும் பார்க்கிறோம், யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமை அவனுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதா இருந்தது. ஏன்னா அவனுடைய வாழ்க்கையில இருந்த எல்லா காரியத்தையும் அவர் நீக்கி போட்டார். அது நிமித்தம் ஒரு பெரிய ஆசீர்வாதம் அவனுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வந்தது. அவன் எதையெல்லாம் இழந்து போனானோ அதையெல்லாம் ரெட்டிப்பாய் அவனை சுதந்திரித்து கொண்டதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலும் உன் வாழ்க்கையில எத்தனையோ விதமான தடைகள் காணப்படலாம். அந்த தடைகள் அனைத்தையும் அவர் நீக்கி இந்த நாளிலே அவர் உனக்கு முன்பாக பிரவேசிக்கிறவராய் கடந்து செல்வார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலிருந்து உன் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் நீங்க போகிறது. நீ தொட்ட காரியம் அனைத்தும் துளங்கும்படியான காரியத்தை ஆண்டவர் செய்து உன்னை கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா தடைகளையும் இன்றைக்கு நீ நீக்கப்பட போறீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அவர்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்க முடியாத காரியத்தை செய்து உன்னதத்திலிருந்து அவர்களை ஆசீர்வதிக்கப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பை நீர் கட்டளையிட போறீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவாய் என்று சொன்ன வேத வசனத்தின்படி எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெற உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.